வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த பரிசுத்த மே மாதம் தேவ மாதாவிற்கு அர்ப்பணிக்கப்பட்டது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இம்மாதம் முழுவதும் நாம் அனைவரும் அன்னையின் மேன்மையை சிந்தித்து தினமும் ஜெபமாலை, நவநாள் ஜெபம் மற்றும் இயன்ற அளவுக்கு திருப்பலிக்கு கலந்து கொள்வது என்பது நம் ஆவிக்குரிய கடமையாகும். இந்த மாதத்தில் நாம் நம் குடும்பத்திற்காக, நோயாளிகளுக்காக, மன அழுத்தத்தில் இருக்கும் அனைவருக்காக, வறுமையில் தவிக்கும் சகோதர சகோதரிகளுக்காக, உலக அமைதிக்காக ஜெபிக்க வேண்டும். இன்றைய தினமும் நமக்கு ஒரு புதிய வரமாக இருக்கிறது. இறை பிள்ளைகளாக வாழ இறைவனது வார்த்தையை நம்முள் ஏற்று அதன்படி நடக்க அழைக்கின்ற நாள் இன்று. இயேசு நமக்கு தரும் மிக ஆழமான நற்செய்தி அமைதியை பற்றியது. நாம் ஏற்கும் இந்த அமைதி உலகம் தரும் சமாதானம் அல்ல. இதுவே நமக்குள் வாழும் ஆண்டவரின் பரிசு. இயேசு சொல்கிறார் யோவான் பதினான்கு இருபத்தி ஏழில், அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கிறேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன். நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றது அல்ல. நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம் என்று. இயேசு இந்த உலகத்தை விட்டு உயர்ந்து செல்லும் நேரத்தில் தனது சீடர்களிடம் சொல்வது, நான் உங்களை விட்டு போய்விட்டாலும் என் அமைதியை உங்களுக்குள் விட்டு செல்கிறேன். இது ஒரு வாக்குறுதி மட்டுமல்ல, நம்முடைய மனமாற்றத்தின் அஸ்திவாரமாயிருக்கும் சத்தியம். இவ்வுலகில் நாம் எதிர்கொள்ளும் நோய், வறுமை, கண்ணீர், மன அழுத்தம் நமக்குள் கலக்கம் விளைவிக்கலாம். ஆனால் இயேசுவின் அமைதி நம்மை உளமாற நிரப்பும். உலகம் தரும் அமைதி தற்காலிகமானது. ஆனால் ஆண்டவர் தரும் அமைதி நம் இருதயத்தையே மாற்றக்கூடியது. இன்றைய வாழ்க்கையில் நாம் எங்கும் ஓடிக்கொண்டிருக்கிறோம், வேலை, உறவுகள். ஆனால் உண்மையில் நாம் தேட வேண்டியது இயேசுவின் அமைதியைத்தான். அந்த அமைதி கிடைக்க நம் மனதை இயேசுவிடம் திறக்க வேண்டும். நம்முடைய துக்கங்களையும் நம்முடைய கவலைகளையும் மனவலிகளையும் அவரிடம் சொன்னால் அவர் நமக்கு அந்த அமைதியை வழங்குவார்.
ஜெபம். என் இனிய இயேசுவே, இன்றைய இறை வார்த்தையில் நீர் கூறியுள்ளீர், நான் உங்களுக்கு என் அமைதியை அளிக்கின்றேன். இந்த இறை வார்த்தை இன்று நோயால் வாடும் என் சகோதர சகோதரிகளுக்காக புனித தெளிவாக இருக்கட்டும். தங்களுடைய உணவை உண்பதில் சிரமப்படும் ஒருவர், மூச்சுவிட முடியாமல் தவிக்கும் ஒருவர், தூங்க முடியாத ஏழைகள், மன அழுத்தத்தில் சிக்கி தவிக்கும் மக்கள் அனைவரும் உமது அமைதி பெற்றிட வேண்டும். தங்கள் பிள்ளைகளுக்காக காத்திருக்கும் பெற்றோர், குடும்ப பிரச்சனைகளில் சிக்கிய கணவன் மனைவியர், வேலைவாய்ப்பை தேடிக்கொண்டிருக்கும் இளைஞர்கள் அனைவருக்கும் நீர் அமைதியை அளிக்க வேண்டும். உலக அமைதிக்காக, இயற்கை பேரழிவுகள் தவிர்க்கப்படுவதற்காக, தனிமையில் வாடும் முதியோர்களுக்காக, கடனில் சிக்கி தவிக்கும் குடும்பங்களுக்காக நீர் உங்களுடைய அமைதியை அனுப்பும் நாளாக இன்று மாறட்டும். நாங்கள் செலவுகளை யோசித்து செய்ய, சொத்தை உண்டாக்க அல்ல, உலகில் நற்பணி செய்யவும் அமைதி பரப்பவும் வாழ எங்களை வழிநடத்தும். இயேசுவே, நாங்கள் நீர் தரும் அமைதியோடு வாழ ஆசைப்படுகிறோம். மரி அன்னையை நினைவாக வைத்துக்கொண்டு நாங்கள் உம்மிடம் நம்பிக்கையோடு ஜெபிக்கின்றோம். நீங்கள் சுகமளிக்கும் கடவுள், அமைதியளிக்கும் மீட்பர். ஆமீன். அன்பார்ந்தவர்களே, இன்றைய இறை வார்த்தையை நம்புங்கள். உங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம். இயேசுவின் அமைதி உங்களோடு எப்பொழுதும் இருக்கும். இன்று உங்கள் வீட்டில் அமைதி பரவி உங்கள் மனதில் நம்பிக்கை ஒளிரட்டும். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன்.